ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன வார்த்தைகளை கொடுத்து கற்றுத் தருகிறார் என்பதை நாம் தியானிப்போம். உபாகமம் அதிகாரம் எட்டு வசனம் பதினேழு. என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து. பதினெட்டாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். பதினேழாவது வசனத்துல நாம் தியானிக்கிறோம். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல் இரு என்று ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு சில நேரங்களில் நாம் நினைப்போம், என்னாலதான் அவங்களுடைய வாழ்க்கை சீரடைந்தது, என்னாலதான் அவங்களுக்கு திருமண காரியம் உண்டானது, நான் டாக்டர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதுனாலதான் அவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படி என்று சொல்லி எல்லா நன்மைக்கும் நான் தான் காரணம் என்று நினைத்து நாம் பல நேரங்களிலே நாம் மேன்மை பாராட்டி கொள்கிறோம். ஆனால் தேவன் நம்மளிடத்துல இந்த இந்த நாளிலும் கூட என்ன காரியத்தை கற்றுத் தருகிறார் என்றார், என் பலனும் என் சாமர்த்தியமும் என் கையின் பிரயாசமும் இதை எனக்கு தந்தது என்று நீ சொல்லாதபடிக்கு எல்லாவற்றிலும் நான் உன் கூட இருந்து நடத்தின என்னை நீ மகிமைப்படுத்து என்று இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். இவ் இத்தனை நாட்கள் நாம் அப்படி இருந்தோம் என்றால் நம்மளுடைய பழைய காரியங்களை விட்டுவிட்டு புதிய காரியத்துக்குள்ளே கிறிஸ்துவுக்குள்ளாய் இருந்து நாம் திரும்புவோம். எந்த ஒரு காரியம் நம் வாழ்க்கையில ஏற்பட்டாலும் நம் நிமித்தமாய் மற்றவர்கள் நன்மை அடைந்தாலும் சரி, இந்த காரியங்களை எல்லாம் அனுமதிக்கிற இந்த நன்மையை உண்டாக்குகிற தேவனுக்கே எல்லா புகழும் மகிமையும் என்று சொல்லி நம் இருதயத்திலே மிதமிஞ்சிய நீதிமான்களாய் நடந்து கொள்ளாமல் மனத்தாழ்மையோடும் ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் கூட தேவன் இந்த காரியத்திலே பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தி துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த கொடுக்கப்பட்ட வசனத்திற்காக நன்றி. நாங்கள் அநேக வேளையிலே அப்பா எங்கள் நிமித்தமாய் உண்டாயிருக்கிற நன்மைக்காக நாங்களே மேன்மை பாராட்டி கொள்கிறோம் ஆண்டவரே. அப்படி இராதபடிக்கு எங்களுக்கு அந்த தாளந்துகளையும் எங்களுக்கு அந்த காரியத்தையும் இருதயத்துக்குள்ள வைத்தது நீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நன்மை செய்யும்படிக்கு போதிக்கிற தகப்பன் நீர் ஆண்டவரே. ஆகையால் எங்கள் கையின் பிரயாசத்தினாலும் எங்களுடைய சாமர்த்தியத்தினாலும் இந்த நன்மை உண்டானது என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளாதபடிக்கு எங்கள் வீ எங்கள் காரியங்களிலே எது நடந்தாலும் சரி, எத்தனை நன்மைகள் ஏற்பட்டாலும் அதன் தேவனுடைய கரத்திலிருந்து மாத்திரமே எங்களுக்கு வந்தது என்று நாங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வர நாட்கள் எங்களை ஒப்பு கொடுத்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.